இன்றைக்கு நான் பிரசங்கிக்கிற காரியம், ஏன் தேவன் நம்மை மறக்காமல் நினைக்க வேண்டும் என்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தையை உங்களுக்கு பேச ஆசைப்படுகிறேன். பிரியமான சபைய தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் நம்மை ஒருபோதும் மறப்பதில்லை என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை மறக்கவே மறக்க மாட்டார். மனிதர்கள் நாம் செய்கிற உதவிகள், செய்த நன்மைகள் எல்லாவற்றையும் மறப்பார்கள். காரணம், எப்பொழுதுமே நன்மைகளை விரும்புகிறவர்கள் மனிதர்கள். ஆனால் தேவன் எப்பொழுதும் நன்மையை மாத்திரம் விரும்புகிறார் அல்ல. அவர் நாம் ஒருவேளை நன்மை செய்ய தெரிந்தும் செய்யாமல் சூழ்நிலை நிமித்தமாய் மாறி போனாலும் கர்த்தர் நம்மை மறந்து விட மாட்டார், தள்ளி விட மாட்டார். அல்லேலூயா. ஆண்டவர் நிகரற்றவர், அவர் மேலானவர். வாசிக்கலாம் ஒரு வசனத்தை. ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிக்கலாம்.
யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன்,
யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நீ நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.
நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.
அல்லேலூயா. வசனம் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்கனாகிய ஏசாயா வேத புத்தகத்தில் அதிக தீர்க்க தரிசனங்களை சொன்னவன் இவன்தான். இவன் ஆயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று தீர்க்க தரிசனங்களை சொல்லி இருக்கிறான். அநேக தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனங்களை சொன்னாலும் இந்த ஏசாயாவுடைய தீர்க்க தரிசனம் மாத்திரம் உடனடியாய் நிறைவேறுகிறது. ஒரு தீர்க்கதரிசியாய் இருந்தான். இவன் பெரிய அற்புதகரமான தீர்க்க தரிசனங்களை சேலஞ்ச் பண்ணி ராஜாக்கள் மத்தியிலே போய் சொல்லி இருக்கிறான். இவனை கொலை செய்யக்கூடிய சூழ்நிலை அநேக நேரங்கள் ஏற்பட்டது. அது மாத்திரமல்ல, கொஞ்சமும் பட்சபாதம் பாராதவன், தெளிவாய் கர்த்தர் சொன்னதை அப்படியே தைரியமாய் உரைக்கிறவன் தான் இந்த ஏசாயா தீர்க்கதரிசி. அல்லேலூயா. இவனை குறித்து வேதம் சொல்கிறது, வேதாகமத்தின் ராணி புஸ்தகம் என்று சொல்லி இந்த ஏசாயா புஸ்தகம் அழைக்கப்படுகிறது. ஏன் இந்த புத்தகம் அப்படி அழைக்கப்படுகிறது என்று சொன்னால், ஏசாயாவிலே இயேசுவின் பிறப்பு முதல் வருகை மட்டுமுள்ள சமாச்சாரங்களையும் இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாவங்களையும் தெளிவாய் சுட்டி காட்டினவன் தான் இவன். இவன் ஒரு பெரிய தீர்க்கதரிசி. இவனை ஆமேன் வேத அறிஞர்கள் சொல்கிறார்கள், இவன் மிகவும் படித்தவன் என்று சொல்கிறார்கள். ஆனால் இவனுடைய தீர்க்க தரிசனங்களை ஆராய்ந்து பார்த்தால் இவனுடைய ஞானத்தை ஒன்றும் அவன் அப்பியாசப்படுத்தி தீர்க்க தரிசனம் சொல்லவில்லை. இவன் நம்மை கர்த்தர் பார்த்து ஒரு மனிதனுக்கு இதை சொல் என்று சொன்னால் நாம் நினைப்போம், இந்த மனிதன் என்ன நினைத்து விடுவார், இவர் நாளைக்கு நான் முகத்தை பார்க்க வேண்டாமா அப்படி என்று சொல்லி எண்ணி கொஞ்சம் மறைத்து கொஞ்சம் காரியங்களை நாம் பிணைத்து தான் வார்த்தைகளை என்ன சொல்லுவோம் சொல்லுவோம். தேவன் ஒருவேளை ஒரு சொப்பனத்தை காண்பித்தால் சொல்ல வெக்கப்படுகிறோம். ஆனால் இவன் அப்படி அல்ல.
மரிக்க வேண்டிய இருக்கிறவனை நீ எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி மரித்து போய் விடுவாய், நீ மரிப்பாய் அப்படி என்று சொல்லி தீர்க்கதரிசனம் சொல்லுகிறான். Praise the Lord. ஒன்றுக்கும் அஞ்சாதவன் தான் இந்த தீர்க்கதரிசி. அவன் சொல்லுகிறான், இஸ்ரவேலே, யாக்கோபே, உன்னை நான் தெரிந்து கொண்டேன். உன்னை நான் தெரிந்து கொண்டபடினாலே நீ என்னால் ஓரிடத்திலும் மறக்கப்படுவது இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் இந்த வார்த்தையை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அநேக நேரங்களிலே நீங்கள் புலம்பினது உண்டு, வேதனைப்பட்டது உண்டு. என் சொந்த தகப்பன் என்னை ஓரம் கட்டி விட்டான், என் தாய் என்னை ஓரம் கட்டி விட்டார்கள், என் சகோதரங்களை என்னை நினைக்கவில்லை, என் கம்பெனி நான் செய்த உபகாரங்களை நினைத்து மறுபடியும் எனக்கு உயர்வை தரவில்லை அப்படி என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற நீங்கள் ஒன்றை மட்டும் எண்ண வேண்டும். பூமியில் உள்ள எல்லாரும் எல்லாவற்றையும் மறந்து விடுவார்கள். மறவாதவரும் நம்மை நித்தமும் நினைக்கிறவரும் கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. அல்லேலூயா. அவர் ஒன்றையும் மறப்பதில்லை. நீங்கள் செய்த தீமையும் மறப்பதில்லை, நீங்கள் செய்த நன்மையும் மறப்பதில்லை. காரணம், நீங்கள் அவருடைய பிள்ளைகள். ஏன் அவர் நம்மை மறக்காமல் இருக்க வேண்டும்? நாம் அவருடைய பிள்ளைகள் ஆனபடினாலே. அப்படியா என்று கேட்பீரானால், இவன் முன்னூற்றி பதிமூன்று தீர்க்க தரிசனங்களை சொன்னான் என்று சொன்னதிலே ஏழு காரியங்களை நான் வேகமாய் உங்களுக்கு அவன் கோடிட்டு பிரசங்கிக்க ஆசைப்படுகிறேன். முதலாவது இவன் சொல்லுகிறான், ஆண்டவர் நமக்கு எப்படிப்பட்டவர். வாசியுங்கள், ஏசாயாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து ஆறு வசனங்கள் வேகமாக வாசிக்கலாம்.
ஐயோ, பாவமுள்ள ஜாதியும் அக்கிரமத்தால் பாரம் சுமந்த ஜனமும் பொல்லாதவர்களின் சந்ததியும் கேடு உண்டாக்கிற புத்திரருமாய் இருக்கிறார்கள்.
ம் ம் ம்
கர்த்தரை விட்டு இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு கோபம் உண்டாக்கி பின்வாங்கி போனார்கள்.
ஆ ம்
இன்னும் நீங்கள் ஏன் அடிக்கப்பட வேண்டும்?
ம்
அதிக அதிகமாய் விலை போகிறீர்களே.
ம்
தலையெல்லாம் வியாதியும் இருதயமெல்லாம் பலவீனமா பலவீனமாய் இருக்கிறது.
ஆ
உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும்
உள்ளங்கால் தொடங்கி உச்சம் தலை மட்டும் ஒரு மனிதனுக்குள்ளே ஒரு சுகமும் இல்லை.
அதிலே சுகமே இல்லை. அது காயமும் வீக்கமும் நொதிக்கிற ரணமும் உள்ளது.
அது காயமும் வீக்கமும் நொதிக்கிற ரணமும் உள்ளது.
அது சீழ் பிதிக்கப்படாமலும்
சீழ் பிதுக்கப்படாமலும் கட்டப்படாமலும்
கட்டப்படாமலும் எண்ணெயினால் ஆற்றப்படாமலும் இருக்கிறது.
போதும். இங்கே ஆண்டவர் உங்களை மறக்காமல் இருக்க காரணம், நம்மை வியாதிஸ்தன் என்று சொல்லி தேவன் எண்ணுகிறாராம். அல்லேலூயா. முதலில் தேவன் நம்மை வியாதிஸ்தன் என்று எண்ணுகிறார். நாம் எல்லாரும் வியாதி பிடித்தவர்கள். நீங்கள் இதை ஒத்துக்கொள்ள வேண்டும். காரணம், நம்மில் இருக்கிற சரீரமானது ஒரு பொட்டலமாய் தேவன் கொடுத்திருக்கிறார். எதற்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், உள்ளிருக்கிற ஆவி ஆத்துமாவையும் பொதிந்திருக்கும்படி கொடுக்கப்பட்ட ஒரு பேப்பர் தான், ஒரு பொட்டலம் தான் நீங்கள் காண்கிற இந்த வெளியரங்கமான சரீரம். Praise the Lord.
ஒருவேளை ஆறு அடி அல்லது ஆறரை அடி ஹைட்டில் இருப்பீங்க, ஒரு எண்பது கிலோ அல்லது எழுபது கிலோ வெயிட்ல இருப்பீங்க. ஆனால் உங்களை கடவுள் எந்த நிலைமை பார்க்கிறார் என்று சொன்னால், நீங்கள் எல்லாரும் வியாதிஸ்தன் என்று பார்க்கிறாராம். வேதம் சொல்கிறது, நீ இன்னும் சீல் பிதுக்கப்படவில்லை, இன்னும் உன்னுடைய நொதி உனக்குள் இருக்கிற கேடுகள் சரியாய் பிதுக்கப்படவில்லை, நீ கிளீன் செய்து ஒரு சுத்த மனிதனாய் மாறவில்லை, எனவே நான் உனக்கு வைத்தியரும் நீ எனக்கு வியாதிஸ்தனும் என்று சொல்லி தேவன் முதலில் நம்மை எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. வியாதி இல்லையா என்று கேட்டால் நமக்கு அநேக விதமான வியாதிகள் உண்டு. வேதம் சொல்கிறது, வியாதிகள் என்று சொல்லும்போது மரணத்துக்கு எதுவான வியாதிகள், தீரா வியாதிகள், சுகமே படுத்த முடியாத வியாதிகள் என்று சொல்லி பலவிதமான வியாதிகளை வகையறுக்க முடியும். வியாதி என்று சொன்னவுடன் நீங்கள் நினைப்பது போய் காய்ச்சலை படுப்பதோ அல்லது உள்ளே உள்ள ஒரு ஆமீன் ஒரு அங்கம் ஒரு அவயம் சீர்கெட்டு போவதே ஆண்டவர் சொல்லவில்லை. ஆண்டவர் இங்கே என்ன சொல்கிறார் சொன்னால், இருதயம் என்கிற ஆண்டவருக்கு இந்த சரீரத்தை குறித்த கவலை அதிகமாக இல்லை. சரீரத்தை மாத்திரம் அவர் கவலைப்படுவாரானால் நமக்கு உள்ளிருக்கிற ஆத்துமாவுக்காக அவர் ரத்தம் சிந்த வேண்டிய தேவை இல்லை. Praise the Lord. தேவன் அதிக கவலைப்படுகிறது நம்முடைய ஆத்துமாவுக்காய் கவலைப்படுகிறார். ஆத்துமா என்பது உள்ளார்ந்த மனிதன். ஆத்துமா என்பது உங்களுக்கு உள்ளிருக்கிற உள்ளார்ந்த மனிதன். அவனுக்குள் கொஞ்சமும் சீழ் அல்லது கொஞ்சமும் ஆமேன் நிணத்திலே ஆமேன் கேடு உண்டாகக்கூடாது. வேதம் சொல்லி பாருங்க, வீக்கமும் காயமும் நொதிக்கிற ரணமும் உள்ளதா இருக்கிறது. சீல் பிதுக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கவில்லை, எண்ணெயினால் தன்னை ஆற்றப்படுவதற்கும் ஒப்பு கொடாமல் என் ஜனம் என்னை விட்டு தூரம் போயிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. கடவுள் நம்மை மறக்காமல் இருக்க காரணம், இன்னும் சீல் பிதுக்கி தெளிவான பிள்ளையா நீங்கள் இருப்பீர்களானால் உங்களை அவர் விட்டு விடுவார். இவன் வளர்ந்தாயிற்று. வேதம் சொல்கிறது, காலத்தை பார்த்தால் நீங்கள் போதகராக இருக்க வேண்டியவர்கள் இப்பொழுதும் குழந்தைகளைப் போல பால் உண்கிறீர்களே என்று சொல்லி ஆமேன் அப்போஸ்தலனாகிய பவுல் நம்மை குறித்து சொல்லுகிறான். காரியம், நாம் குடிப்பது பால், பால் குடிப்பது போல் குடித்துக்கொண்டு காலத்தை பார்த்தால் நாற்பது வயது, காலத்தை பார்த்தால் ஐம்பது வயது, காலத்தை பார்த்தால் அறுபது வயது, காலத்தை பார்த்தால் இருபத்தைந்து வயதான நானும் நீங்களும் சொல்லுகிற வார்த்தையும் செய்கிற செய்கையும் கடவுளின் பார்வையிலே பார்க்கும்போது அது குறைவுள்ள பிள்ளையை போல் இருக்கிறோம். காரணம், இருதயம் அதிகமாய் வீக்கமும் தேவையில்லாத ஆமேன் காயமும் இதயத்துக்குள் ஏற்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இதயத்தை நீங்கள் கெடுத்தால், உங்கள் ஆத்துமாவை நீங்கள் கெடுத்தால், வேதம் சொல்றது, ஆத்துமாவை கெடுத்தால் கர்த்தர் நம்மை கெடுப்பார். ஆத்துமா உங்களுக்கு உரியது அல்ல. உங்களுக்குள் ஒரு உள்ளார்ந்த மனிதன் உண்டு. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு உள்ளார்ந்த மனிதன் உண்டு. ஊழியக்காரனாக எனக்குள் ஒரு உள்ளார்ந்த மனிதன் உண்டு. எனக்கு முன் இருக்கிற உங்களுக்குள்ள ஒரு உள்ளார்ந்த மனிதன் உண்டு. ஒருவருக்கு ஒருவர் பேசும்போது, ஒருவருக்கு ஒருவர் பழகும் போது, ஒருவருக்கு ஒருவர் காரியங்களை செய்யும் போது நீங்கள் ஆத்துமாவை எண்ணிதான் செய்ய வேண்டுமாம். காரணம், நாம் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள்.
அல்லேலூயா. நீங்கள் உலகத்திலே ஒரு மனிதனுக்கு ஒரு உபகாரத்தை செய்யும் போது எப்படியாவது இவன் கர்த்தரை அறிய மாட்டானா, எப்படியாவது இவன் தேவனுடைய பிள்ளையா மாற மாட்டானா, எப்படியாவது நல்லவனாக மாட்டானா என்று சொல்லி எண்ணுவது எதற்கென்று சொன்னால், அவன் சரீரம் கொழுத்திருக்கும்படியோ அவன் பிழைத்திருக்கும்படியோ அவன் அதிக அந்தஸ்துள்ளவனாய் மாறும்படியாகவோ அல்ல, அவன் உள்ளார்ந்த ஆத்துமா பரலோகம் வர வேண்டும் என்பதற்காகவே.